வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. இந்த வீடியோ நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்னைக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். April twenty ninth evening record பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி நைன்த்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். பங்குச்சந்தையில் உங்களுக்குள்ள கேள்விகளை என்னிடம் கேட்கவும் அப்படின்ட்டு ஒரு லிங்க் போட்டிருந்தேன், யூடியூப் கம்யூனிட்டி பாக்ஸ் லிங்க்கு. நான் அந்த லிங்க் போட்டோன்னே more than hundred and fifty questions இதுவரை ரைஸ் பண்ணிக்கிறாங்க வித்தின் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில். ஸோ இந்த இன்னமும் வரப்போகிற கொஷினுக்கு எல்லாமே வந்து நான் வந்து கண்டினியூவாக வந்து ஆன்சர் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன்ல, அப்போ நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்ல, என்னோடய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். சிவகுமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து வந்து வந்திருக்குது. Why the premium is melting sir and how to choose the right strike price அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஆப்ஷனை பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக வீக்லி ஆப்ஷன் இப்போ இருக்கிறது வந்து Sensex தென் Nifty, இந்த ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு ஆப்ஷன்லையுமே வந்து Sensex தான் வந்து சம்டைம்ஸ் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வருது. Nifty யில் வந்து ஒரு நாலு எக்ஸ்பிரிக்கு ஒரு எக்ஸ்பிரி தான் வந்து வயலண்ட் மூவ்மெண்ட் வருது. மூணு எக்ஸ்பிரி வந்து சைடு வேஸ்லேயே தான் வந்து க்ளோஸ் ஆகுது. ஏன்னா ஆப்ஷன் ரைட்டர்ஸ், அதாவது ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து அது வந்து ஃபுல்லாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ப்ரீமியம் வந்து மெல்ட் ஆகும்போது யாருக்கு வந்து அது வந்து ஃபேவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் செல்லருங்களுக்கு தான் அது வந்து ஃபேவர் Market அப்படின்னு சொல்ல முடியும். ப்ரீமியம் மெல்ட் ஆயிடுச்சு, OpenInterest நியர்பை ஸ்ட்ரைக்கில், சி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து Nifty வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ட்ரேட் ஆகுது அப்படின்னா twenty four thousand call and புட்டில் ரெண்டுலேயுமே வந்து OpenInterest அதிகமாக இருக்குது அப்படின்னா Market மூவ்மெண்ட்டு வரவே வராது. நீங்கள் என்ன தான் உடம்புல எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் உருண்டு பிறண்டு படுத்தாலும் ஒன்று கூட ஒட்டாது. அதனால ஆப்ஷன் பையரை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப காசியஸாக இருக்கணும். எந்த மாதிரி டைமில் ப்ரீமியம் குறைஞ்சிட்டு இருக்குது, நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லைக் ஆப்ஷன் பையிங் அக்ரெசிவாக நீங்கள் பண்ணவே தேவையில்லை. சிஸ்டத்தை ஷட் டவுன் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். ஒருவேளை நியர்பை ஸ்ட்ரைக்கில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, ப்ரீமியம் ஹெவியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் பையராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பூந்து விளையாடலாம். லைக் அதுவும் வந்து சேஃபாக நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா at the money call and put ரெண்டையுமே பை பண்ணீங்க அப்படின்னாவே அது வந்து டபுள் ஆகும் சம்டைம்ஸ். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து மார்க்கெட்டுடைய ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி தான் பண்ணணும்.
ஆப்ஷன் பையரை பொறுத்தவரையும் இந்த ப்ரீமியம் குறைஞ்சா குறைஞ்சிட்டு இருக்கும்போது, OpenInterest அதிகமாக இருக்கும்போது நீங்கள் வந்து அக்ரெசிவ் ட்ரேட் வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து முத்து அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. சார், OpenInterest எந்த வெப்சைட்டில் பார்க்கணும், நீங்கள் டெலகிராமில் அப்டேட் பண்ணுற OpenInterest chart எது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. Nifty ட்ரேடர்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் பாருங்கள், உங்களுக்கு வந்து OpenInterest கிளியராக இருக்குது. சம்டைம்ஸ் நானும் அதே தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி சென்சிபிள், இந்த ரெண்டுலேயுமே வந்து OpenInterest chart வந்து த்ரீ மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னமும் வந்து டீப்பாக உள்ளே போகணும் அப்படின்னா என்னுடைய ஃப்ரெண்டு சிவகுமார் பெங்களூரில் இருக்கிறாரு, ஓஐ பல்ஸ், அவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அது அது வந்து OpenInterest சார்ட்லாம் பார்க்க முடியும். ஸோ அவருடைய வெப்சைட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சிவகுமார் வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய டைம் அவர் கூட நான் பேசியிருக்கிறேன். ரெண்டு மூணு டைம் அவர் கூட வந்து ஃபாரின் டூரும் போயிட்டு வந்திருக்கிறேன். அதனால் அவர் நீங்கள் எதாவது ரெஃபர் கேட்டால் கூட நான் வந்து சொல்கிறேன். நான் அவர்கிட்ட இப்போ ஏதாவது டிஸ்கவுண்ட் கேட்டீங்க அப்படின்னா நான் அவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி டிஸ்கவுண்ட் கூட வாங்கி கொடுக்குறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சண்முகம் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Mahindra and Mahindra share how to stock performance கேட்டுக்கிறாரு. அதாவது நல்லா பாருங்க, மகேந்திரா அண்ட் மகேந்திரா ஷேர்ஸ் வந்து M and M three thousand two hundred two hundred fifty around போச்சு இப்போ ரீசெண்டாக வந்த ஹை. அங்கே இருந்துட்டு Market நல்லா ஃபாலோ ஆகும்போது கூட Mahindra and Mahindra two thousand six hundred தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து two thousand nine hundred around இருக்குது. பட் இந்த ஸ்டாக்கு மற்ற ஸ்டாக்கை கம்பேர் பண்ணும்போது ஹீரோ மோட்டோ பக்கோ, டாடா மோட்டார்ஸோ, மாருதி இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மகேந்திரா அண்ட் மகேந்திரா வந்து வேல்யூபிளாக இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக்கு தான். இப்போ ரீசெண்டாக வந்து இவங்களுடைய கார் எல்லாமே வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்குது. நல்ல சேல்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. மந்த்லி சேல்ஸும் வந்து நல்லா கொடுத்துட்ருக்குறாங்க. அதாவது முன்னெல்லாம் வந்து கார் அப்படின்னாவே வந்து மாருதி அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிச்சு. மாருதி அதாவது நம்ம என்ன சொல்கிறது, நம்ம பாமர மக்கள் போய் கார் எடுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க கேட்குற கேள்வி வந்து எத்தனை கிலோமீட்டர் மைலேஜ் வரும் அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் அந்த காருடைய சேஃப்டி என்ன, எத்தனை ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்குது அப்படின்ட்டு, அதாவது என்சிஏபின்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் கார் ஆக்சிடென்ட் ரேட்டிங்ஸு. அந்த ரேட்டிங்ஸ் வந்து என்ன ரேட்டிங்ஸ் வாங்கியிருக்குது அப்படின்ட்டு தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் போகிறாங்க. ஸோ காருடைய வெயிட் என்ன, அதனுடைய ரேட்டிங்ஸ் என்ன, மைலேஜ்லாம் யாருமே வந்து நல்லா விஷயம் தெரிஞ்சவங்க மைலேஜை பார்க்க மாட்டாங்க, காருடைய சேஃப்டி தான் பார்ப்பாங்க. ஓகேங்களா? முன்னதான் வந்து எல்லாமே மாருதி அப்படின்ட்டு போய் மாருதிலே இப்போ விழுந்தாங்க. இப்போல்லாம் வந்து இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கறதுனால மகேந்திரா மகேந்திரா வந்து சேஃபஸ்ட் கார் மாருதியை கம்பேர் பண்ணும்போது. அதனால நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அப்படி அங்கே நல்லா சேல்ஸ் ஆகும்போது இங்கே அந்த கம்பெனியோட ஷேரும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் மகேந்திரா மகேந்திரா ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. நீங்கள் எவ்வளோ இறங்குனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே இருங்க. உங்ககிட்ட ஒரு மூணாயிரரூவா, மூணாயிரத்தி ஐநூறு, சாரி நாலாயிரரூவா இருக்குதா, ஒரு Share வாங்கி போட்டுருங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ரியா கேஷல் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. முடிஞ்ச வரையும் நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணும்போது உங்கள் நேம், எந்த ஊர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணீங்கன்னா அதை நான் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த யூடியூப் ஐடிலாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன். Dear Anna, tell me the truth, இதுவரை யாரும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் Share Market டில் சம்பாரிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏன் சம்பாரிச்சதில்லை? Share Market டில் சம்பாரிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி விட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓகேங்களா? Share Market டை பொறுத்தவரையும் அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாக பார்த்தவங்க எல்லாமே வந்து சம்பாரிச்சிருக்கிறாங்க. அது வந்து டே ட்ரேடிங் பண்ணணும், ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தவங்க எல்லாமே வந்து காசை விட்டுட்டு தான் போயிருக்கிறாங்க. அதனால் Share Market டை பொறுத்தவரையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாக பாருங்கள். ஓகேங்களா? அதில் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து தங்குனா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து வந்திருக்குது. என்ன சொல்லிக்கிறாருன்னா Gunasekaran. Okay, Gunasekaran from Madurai. Bajaj housing finance result நல்லா தான் வந்திருக்குது, ஸ்டாக் ஏங்க இறங்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸை பொறுத்தவரையும் இப்போ ரீசெண்டாக கொடுத்த இயர்லி ரிப்போர்ட்டும் வந்து நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த ஸ்டாக் வந்து செப்டம்பர் லாஸ்ட் இயர் செப்டம்பரில் வந்து லிஸ்டிங் வச்சு one hundred eighty eight rupees போயிட்டு இப்போ ரீசெண்டாக வந்தாலும் ஒன் ஹண்ட்ரட் த்ரீ ருபீஸ், இப்போ வந்து one hundred twenty five thirty around இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஸ்டாக் தான். பட் அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்குது. அதாவது இந்த Bajaj housing finance, Bajaj finance, Bajaj Finserv இதெல்லாமே வந்து ஒரு லாங் பீரியடுக்கு வந்து அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். சி ஃபார் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா Bajaj finance. Bajaj finance every three years அந்த ஸ்டாக் வந்து டபுள் ஆகிட்டு இருக்குது. இப்போ இந்த ஒரு ஆறு வருஷ ரிப்போர்ட்ல எடுத்து பாருங்க, பஜாஜ் ஃபைனான்ஸு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, டூ தௌசண்ட் செவன்டீன்ல என்ன இருந்துச்சு, டுவெண்ட்டில என்னாச்சு, டுவெண்ட்டி டூல என்னாச்சுன்னு பாருங்க. இப்போ ரீசெண்டாக செவன் தௌசண்ட் ருபீஸ் வந்து இப்போ nine thousand five hundred rupees. So every three years once இது வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து டபுள் ஆகிட்டு இருக்குது. பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் டபுள் ஆகுமா அப்படின்னு நான் சொல்ல வரல, பட் ஸ்ட்ராங்காக அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்குது. பிளாட்ஃபார்ம் வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, ஃபவுண்டேஷன் நல்லா போய் போயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து ஒரு நாளைக்கு ஏற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நான் ஸ்டாப் ஆகிரும். இப்போ இன்னைக்கு ஒரு பத்து பர்சன்ட், நாளைக்கு பத்து பர்சன்ட், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் சஸ்டெயின் ஆகிட்டு அங்கேருந்து மறுபடியும் ஒரு இருபது பர்சன்ட் ஏறிச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டாக் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு போயிடும். ஐயோ நூறு நூற்றி முப்பது ரூபாயில அந்த ஸ்டாக் இப்போ இரநூத்தம்பது ரூபா வந்துருச்சு, சரி வெயிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு முந்நூற்றம்பது போயிடும். ஸோ ஒரு ரொம்ப நாளைக்கு ஒரு லெவலில் அக்யூமுலேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கு அந்த பீக்கை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக நல்லா போயிடும். அதனால நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க. இந்த ஸ்டாக் வந்து லிஸ்டிங் ஆகி இப்போ ஆறு ஏழு மாதம் தான் ஆகுது, வெயிட் பண்ணுங்க.
ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து option buying is never profitable trade and but option selling is good, but I need huge margin right அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவரே தான் வந்து சொல்லிக்கிறாரு. ப்ராப்பர் ஸ்டாப் லாஸ் இல்லாமல் பண்ணோன்னா ப்ரீமியம் வந்து முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. கரெக்டு தான். Option buying never profitable trade அப்படின்னா ஆப்ஷன் பை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் கூட வந்து ஆப்ஷன் பையர்லாம் பையராக நீங்கள் இருந்துக்கலாம். ஆப்ஷன் செல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து ஹெவியாக தான் இருக்கணும். இதில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்காங்க, ஆப்ஷன் செல் பண்ணுறவங்களை விட ஆப்ஷன் பை பண்ணுறவங்களுக்கு more than ten times skill இருக்கணும். அந்த மாதிரி ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் பையருங்க வந்து வின் பண்ண முடியும் ஆப்ஷன் செல்ல செல் பண்ணுறவங்களை விட. ஆப்ஷன் செல் பண்ணுறவங்க ஈஸியாக வந்து Money வந்து ஏர்ன் பண்ணலாம். லைக் இந்த ரேஞ்ச் பவுண்டு Market இல் ப்ரீமியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது எல்லாமே வந்து ஃபார் அவேல இருக்கிற ஆப்ஷன் செல் பண்ணால் போதும். லைக் இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இருக்குது, twenty four thousand five hundred போகும்னு நினைக்கிறீங்களா? இல்லை twenty three thousand five hundred அந்த வீக்லி ஆப்ஷனில் வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு இருக்கும். அதை வந்து செல் பண்ணுங்க. செல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மார்ஜின் வந்து ஹெவியாக தான் இருக்கும். பட் அந்த முப்பது பாயிண்ட் அப்படியே வந்து கலெக்ட் பண்ணலாம் ப்ரீமியத்தை. ஆப்ஷன் பையருங்க என்ன பண்ணுறாங்க, அக்கௌண்ட்டில் ஒரு ரெண்டாயிரம் ரூபா தாங்க இருக்குது, இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா தாங்க இருக்குது, இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு ஆப்ஷன் வாங்கலாம், சாரி இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு ஏதோ ஒரு ஆப்ஷன் வாங்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இப்போ இருபத்தி நாலாயிரத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு கால் ஒரு முப்பது ரூபாயில இருக்கும். ஓகே இதை வாங்கலாம் அப்படின்ட்டு அதை வாங்குவாங்க. அது அப்படியே கரைஞ்சி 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 கடைசியாக வந்து ஜீரோவில் வந்து க்ளோஸ் ஆகிடும். அவங்களும் அதை க்ளோஸ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ஆப்ஷன் பை பண்ணுறவங்க ஆப்ஷன் செல் பண்ணுறவங்கள விட more than ten times skill இருந்தால் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் பையருங்க வந்து வின் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆப்ஷன் செல்லருங்க வந்து பணம் இருந்தால் போதும், அவங்க வந்து சம் டெக்னிக்கலாக வந்து நாலேஜ் இருந்தால் போதும், ஆப்ஷன் செல்லிங்கில் கன்சிக்யூட்டிவாக வந்து ப்ராஃபிட் பண்ணலாம். ஓகே, அதுக்கடுத்து வந்து சத்யா அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. ஆப்ஷன் ட்ரேடிங்கில் செல்லிங் ஆர் பையிங் இதில் எது சிறந்தது அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதுதான் இப்போ ஆன்சர் பண்ணணும் நான் சத்யா. ஆப்ஷன் செல்லிங் தான் பெஸ்ட்டு ஆப்ஷன் பையிங் பண்ணுறத விட. ஆப்ஷன் பை பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து more than ten times skill இருக்குது, நான் டெக்னிக்கல் பார்ப்பேன், OpenInterest பார்ப்பேன், எல்லாம் அத்துப்படி அப்படின்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் பை பண்ணுங்க. ஓகேங்களா? பட் எப்போவுமே வந்து ஆப்ஷன் பையருங்க வந்து செலக்ட் பண்ணுற ஸ்ட்ரைக் வந்து இந்த மணியாக இருக்கணும். இந்த Money ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு நல்லா ஈஸியாக கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டாப்லாஸ் கம்பல்சரி நீங்கள் வந்து போடணும் இந்த Money ஆப்ஷன் பை பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்கும். ஆப்ஷன் ஃபாரவேல இருக்கிறப்ப ஆப்ஷன் போய் பை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்னதான் Market ஏறினாலும் ஆப்ஷன் கால் வந்து இன்க்ரீஸ் ஆகாது, காலோ புட்டோ வந்து இன்க்ரீஸ் ஆகாது, அது நீங்கள் வாங்குற ரேட்லேயே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த Money வந்து செலக்ட் பண்ணுங்கள் ஆப்ஷன் பையராக இருந்தீங்க அப்படின்னா. பட் டைட் ஸ்டாப் லாஸ் வந்து மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சு போயிட்டீங்க.
ஓகே, செந்தூர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார், நான் இஎல்எஸ்எஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். த்ரீ இயர்ஸ் லாக்கிங் பீரியட், நான் எப் நான் எப்போ க்ளோஸ் பண்ண முடியும்? இந்த இஎல்எஸ்எஸ் ஃபண்டு தெரியாமல் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதாவது இஎல்எஸ்எஸ் ஃபண்டுங்கிறது க்ளோஸ் எண்டட் ஃபண்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் வந்து அந்த த்ரீ இயர்ஸ் லாக்கிங் பீரியட் முடிஞ்சால் தான் அதனுடைய பெனிஃபிட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் நடுவில் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய பெனிஃபிட் கிடைக்காது. அதனால் நீங்கள் உங்கள் யார் மூலயமா நீங்கள் பண்ணீங்களோ அவர்கிட்டயே கேளுங்க, நடுவில் க்ளோஸ் பண்ணால் என்னென்ன பெனிஃபிட் கிடைக்காது அப்படின்னு கேளுங்க. இல்லை ஓரளவுக்கு தான் பெனிஃபிட் இதாகுது அப்படின்னா நீங்கள் அதை வந்து வெளியே வர்றது பெட்ரு. ஓகேங்களா? வெளியே வந்துட்டு ஒரு நல்ல ஃபண்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து ஐ ஆம் அருண் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. On expiry day market going side side all time, how to avoid in trap? Because market ஓப்பனில் நல்லா மேலே கொண்டு போய் ஒரு பத்து மணிக்கு மேலே அது வந்து சைடு வேலே போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இப்போ இந்த ரீசெண்ட் டேஸாக அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லைக் இன்னைக்கு டியூஸ்டே இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது. Sensex என்னாச்சு, ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் வந்து நல்ல வயலண்ட் மூவ்மெண்ட் இருந்துச்சு, ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருந்துச்சு, அப் அண்ட் டவுன் போயிடுச்சு. ஆனால் after ten o'clock ten தேர்ட்டிக்கு மேலே என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. Eighty thousand sorry seventy nine thousand three hundred அரௌண்ட்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க Market டை. ஸோ ஆப்ஷன் பையருங்க பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர், அதாவது Nifty ஆகட்டும் Sensex ஆகட்டும், அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தால் ஓகே. மணி பத்து மணிக்கு மேலே ஆப்ஷன் செல்லருங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. அதனால் அவங்களுக்கு ரெஸ்ட் ஆஃப் டைம். ஓகேங்களா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டினுக்கு இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.